Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது chinthamanichicken தான். எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப நல்ல ஒரு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ஒரு நாலு பொருள் இருந்தால் மட்டும் போதும், சூப்பராக கிள்ளி போட்ட chinthamanichicken செஞ்சிடலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாம்பார் வச்சுட்டு அல்லது ரசம் இல்லது ஒரு சிம்பிளாக ஒரு தால் வச்சு கூட இந்த chinthamanichicken செஞ்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்களும் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் அதிகமான மசாலா எதுவுமே இருக்காது. அதனால பெரியவங்களும் சாப்பிடலாம், குழந்தைங்களும் சாப்பிடலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான chinthamanichicken எப்படி செய்யலான்னு பார்த்துலாமா? வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Chinthamanichicken பண்ணுறதுக்கு பேன் வச்சுக்கோங்க. எந்த எண்ணெய்னாலும் ஊற்றிக்கலாம். ஆனால் நான் கம கமன்னு இருக்கணும்னு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அடுத்து பத்துலேருந்து பதினஞ்சு காஞ்ச மிளகாவை போட்டுக்கோங்க. பத்துலேருந்து பதினஞ்சு பொடியாக நறுக்கின பூண்டையும் போட்டுக்கலாம். பூண்டோட கலர் பச்சை வாசனை போய் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இருபது சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா மட்டும் பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. ஆனால் சின்ன வெங்காயம் தான் இந்த சிந்தாமணி சிக்கனுக்கு டேஸ்ட்டு கொடுக்குறதே இந்த சின்ன வெங்காயம் தான். அதனால் சின்ன வெங்காயம் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரை கிலோ சிக்கனையும் போட்டுக்கோங்க. சிக்கன் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தண்ணி எதுவுமே ஊற்றாமல் இந்த எண்ணெயிலே தான் நம்ம வேக வைக்க போகிறோம். அதனால் சின்ன சின்னதாகவே கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பும் போட்டு ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா சுருளு சுருள இந்த எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. அப்போ தான் சிக்கன் வந்து நல்லா வெந்து சூப்பராக சாப்பிட்றதுக்கு இந்த chickenchinthamani ரொம்ப நல்லாயிருக்கும். இதிலே தண்ணி விடும். அதனால நம்ம தண்ணி எதுவுமே ஊற்றாமல் இப்போ ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு விட்டுருங்க. ஆனால் இடையில இடையில நீங்கள் ஓப்பன் பண்ணி கிளறி கொடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு நான் மூடி போட்டு விட்டுறேன். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. பத்து நிமிஷத்துக்கு இடையில ஒரு தடவை பாருங்கள், நல்லா தண்ணி விட்டுருக்க பார்த்தீங்களா? இப்போ ஒரு வாட்டி மட்டும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டு மறுபடியும் மூடி போட்டு விட்டுருங்க. மிச்சம் இருக்கிற இந்த தண்ணியும் நல்லா வத்தட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி எல்லாம் நல்லா சுண்டி போயிருக்கு. இப்போ மறுபடியும் ஒரு செகண்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கடைசியாக நம்ம இறக்குற டைமில் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூளும் போட்டு நல்லா ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. இந்த chinthamanichickenக்கு நிறையா மசாலாலாம் தேவைப்படாது. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே டக்குன்னு சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வெறுமென நல்ல சுட சுட இதை அப்படியே ஒரு பிளேட்டில் எடுத்து சாப்பிட்டீங்கனாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ரொம்பவும் பிடிக்குங்க. இதே போலயே இந்த சிந்தாமணி சிக்கனை செஞ்சு கொடுங்க. அவ்வளோதாங்க. கடைசியாக கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக நாலு கருவேப்பிலை இலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
ரொம்ப டேஸ்டியான இந்த சிந்தாமணி சிக்கனை மிஸ் பண்ணாதீங்க. ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா ரசம் சாதம், சாம்பார் சாதம், பருப்பு சாதம், பிரியாணிக்கெலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் சொன்ன மாதிரியே செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிக்கும். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.